சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் annal ambedkar அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த தற்போது வருகை புரிந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். தற்போது கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு அருகில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் அவர்கள் வரவேற்பு கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம்.
சிறப்பு திட்டம் வகுத்து செயலில் இறங்கும்
இந்த நிகழ்வில் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழிவந்த கழக தொண்டர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் சாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது கோயம்பேடு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு அருகே அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த பகுதிக்கு வருகை புரிந்திருக்கிறார். சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோயம்பேட்டில் உள்ள தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்காக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் அந்த பகுதிக்கு தற்போது வருகை புரிந்திருக்கிறார். நேரலை காட்சிகளாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட
சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தற்போது கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் மரியாதை செலுத்தினார். மாலை அணிவித்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்தோம். தற்போது அப்பகுதியில் தொண்டர்களும் நிர்வாகிகளும் குவிந்து வருகின்றனர். சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் annal ambedkar அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்தோம்.
இங்கு விதைத்து உருவாக்க
இந்த நிகழ்ச்சியில் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் வழிவந்த கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் சாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
புரட்சி தலைவியின் புது வடிவாய்
முன்னதாக அப்பகுதிக்கு வருகை புரிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம்.
நாட்ட வந்த வீரத்தாயம்மா கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா, விடியலாக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா.
சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோயம்பேட்டில் உள்ள தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு அருகே அமைந்திருக்கிற டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்தார் puratchithaai chinnamma அவர்கள். தொடர்ந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு அருகே அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நேரலையாக நாம் பார்த்தோம். அங்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் குவிந்திருக்கிறார்கள். முன்னதாக அப்பகுதிக்கு வருகை புரிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பு கொடுத்தார்கள்.
அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா எங்கள் அன்பு
சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள் annal ambedkar அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து திருவுருவச் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தொண்டர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார். அந்த காட்சிகளை நேரலையாக நாம் பார்த்தோம். இந்த நிகழ்வில் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழிவந்த கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் சாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா எங்கள் புரட்சி
சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் puratchithaai chinnamma. சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தொண்டர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma.
அன்னை தமிழ்நாட்டு
இந்த நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் வழிவந்த கழக தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் சாதி மத பேதமின்றி கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் puratchithaai chinnamma அவர்கள் இனிப்பு வழங்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும்
முன்னதாக அப்பகுதிக்கு வருகை புரிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்களுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாகமான வரவேற்பை கொடுத்தார்கள். பூங்கொத்துகள் வழங்கி சட்டமேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு கோயம்பேட்டில் உள்ள தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு அருகே அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள். அதனைத் தொடர்ந்து சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவர்கள்.